Hi hello friends, welcome to our channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப சிம்பிளாக ஒரு நார்மல் மிஷின் உங்ககிட்ட இருந்தாலே அழகான ஆரி ஒர்க் பேட்டர்னில் ஒரு ப்ளவுஸ் தைக்கலாம். நார்மல் நீடில் அண்ட் நார்மல் மிஷினில் கட் ஒர்க் எல்லாம் கொடுத்து ஸ்டிச் பண்ணிவிட்டு அப்புறமா நம்ம பீட்ஸ் வச்சு ஒர்க் பண்ணுறது தான். ஸோ ரொம்ப ஈஸியாக ஒர்க் பண்ணலாம். சப்போஸ் உங்களுக்கு கிட்ட மிஷின் கிடையாதுன்னா நீங்கள் வெளியே டெய்லர்கிட்ட கொடுத்து ப்ளவுஸ் இந்த பேட்டர்னில் ஸ்டிச் பண்ணி வாங்கிக்கோங்க. தென் நீங்கள் இந்த திங்ஸ் எல்லாமே ஃபேன்சி ஸ்டோர் இல்லைன்னா டெய்லரிங் மெட்டீரியல் ஷாப்பில் கிடைக்கும், வாங்கி ஒர்க் பண்ணால் போதும். இப்போ இதை எப்படி ஒர்க் பண்ணலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. அப்படி என்னை மோட்டிவேட் பண்ணுற மாதிரி கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் மோட்டிவேஷன் தான் என்ன நிறைய வீடியோஸ் போடுறதுக்கு மோட்டிவேட் பண்ணுறது. சரியா, வாங்க.
ஃபஸ்ட்டே ப்ளவுஸை தான் கட் பண்ணி எடுத்திருந்தேன். ஸோ ரொம்ப ஈஸியான ஒரு ஒர்க்கு தான், பட் ரொம்ப கிராண்டாக இருக்கும். இது ஒரு சாஃப்ட் சில்கோட ப்ளவுஸ் தான். மெரூன் கலரில் காப்பர் கலரில் பார்டர்ஸ் இருந்துச்சு. ஸோ சாரியை ஃபஸ்ட்டே அவங்க வாங்கிட்டு போயிருந்தாங்க. ஸ்லீவுக்கு மட்டும்தான், ஸ்லீவுக்கும் கழுத்துக்கும் நல்ல ஒரு அழகான பேட்டர்ன் கொடுத்து ஒர்க் பண்ண சொல்லியிருந்தாங்க. ஸோ நான் சிம்பிளாக ஒரு ஒர்க்கு கொடுக்கறதுக்காக ஃபஸ்ட்டு நான் ஸ்லீவில் வந்து இது மாதிரி கட் பண்ணி எடுக்கணும். அவங்களுக்கு ஹோல் போட்டு கேட்டிருந்தாங்க நம்ம ஸ்லீவுக்கு ஃப்ரண்ட் பார்ட்டுக்கு. அவங்க ஒரு ஃபோட்டோ கூட என்கிட்ட ஷேர் பண்ணியிருந்தாங்க. அந்த ஃபோட்டோக்கு மேட்சிங்காக நான் ஒர்க் பண்ணியிருந்தேன். இந்த ப்ளவுஸோட ஃபைனல் லுக் இப்படி தான் இருந்துச்சு. ரொம்ப நீட்டாக இருக்கும். ஸோ சிம்பிளாக காலேஜ் போகிற ஸ்டூடெண்ட்ஸ் நீங்கள் உங்கள் ஒர்க் பண்ணணும், எந்த மாடல் வைக்கிறது அப்படின்னு நீங்கள் கன்ஃபியூஷனில் இருக்கிறப்போ இந்த ஒர்க்கை நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணலாம். ரெண்டாக மடித்து சின்னதாக ஒரு ரவுண்டு இது மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கோங்க, வரைஞ்சிக்கோங்க. சரியா, நான் இது கரெக்டாக வீடியோ எடுக்கிறதுக்கு எனக்கு கேமராமேன் எதுவும் கிடையாது. நானே தூங்கி தூங்கி தூக்க கறக்கத்தில் தான் ஸ்டிச் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ இது மாதிரி கொஞ்சம் ஒரு ஓவல் ஷேப்பில் கரெக்டாக வரைஞ்சி எடுத்தீங்கன்னா, ஒரு திலகம் ஷேப்பில் வரைஞ்சி எடுத்தீங்கன்னா இது மாதிரி கட் பண்ணும்போது ரெண்டு சைடும் ஈவனாக கிடச்சிரும். ஸோ ரெண்டு கையையும் நீங்கள் இது மாதிரி கட் பண்ணாலும் ஓகே தான். இல்லைன்னா ஒரு பேப்பர் கட் ஃபஸ்ட்டே கட் பண்ணிவிட்டு நீங்கள் அதுக்கப்புறமா ஸ்லீவில் வச்சு கட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஓரத்தை அடிக்கக்கூடாது. இந்த நம்ம திலகம் ஷேப்பில் வரைஞ்சி எடுத்துருக்கோம் தெரியுமா, இந்த லீஃப் ஸ்ட்ரக்சர், இதை மட்டும்தான் நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டிச் பண்ணணும். சுற்றி ஸ்டிச் பண்ணிவிட்டு நீட்டாக பொறுமையாக நீடில் இது மாதிரி எடுத்துக்கோங்க. அப்போ தான் சுருக்கு விழாமல் இருக்கும். இல்லைன்னா த்ரெட்டு பிடிச்சி இழுத்து அந்த டிசைனுக்கு சுருங்கி இருக்கும். இப்போ நடுவில் ஒரு கட் கொடுத்துட்டு சிசர் வச்சே நீங்கள் அழகாக ரொட்டேட் பண்ணி கட் பண்ணி எடுக்கலாம். அப்புறமா சிசர் கட் கொடுத்துக்கோங்க, சின்னதாக கட் கொடுத்துக்கோங்க. ஏன்னா வளைவு இருக்கிறது, அப்புறமா எட்ஜஸ் எல்லாம் இருக்குது. ஸோ ஷார்ப்பாக ஒரு எண்டு வேணும்னா நம்ம இது மாதிரி கட் கொடுக்கணும். கட் கொடுத்தா மட்டும்தான் அந்த கிளாத் வந்து அழகாக வளைஞ்சு உட்காரும். ஸோ இது மாதிரி கட் கொடுத்துட்டு நம்ம உள் பக்கமாக திருப்பலாம். இது இப்போ நல்ல பக்கத்தில் தான் நான் வச்சு ஸ்டிச் பண்ணுறேன். ப்ளவுஸோட நல்ல பக்கத்துக்கு மேலே தான் லைனிங்காக போட்டு ஸ்டிச் பண்ணுறேன். சரியா? பிகினர்ஸாக இருக்கிறவங்களுக்கு இது தெரியாது, அதனால தான் சொல்லி தரது. இப்போ உள் பக்கமாக திருப்பிக்கோங்க. திருப்பினதுக்கு அப்புறமா நம்ம நீட்டாக பிடிச்சி வச்சுட்டு இதுக்கு மேலே ஒரு ஸ்டிச்சஸ் கொடுக்குறோம். ஸ்டிச்சஸ் கொடுக்காம இருந்தால் அவ்வளோ நல்லா இருக்காது. தென் இதில் ஆரி ஒர்க்லேயும் ட்ரை பண்ணலாம். பட் என்கிட்ட அவங்க உங்களுக்கு எப்படி நீங்கள் பண்ணாலும் ஓகே, எனக்கு ஆனால் இந்த பேட்டர்ன் மட்டும் வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவசரமாக தைக்கிற டைமில் எனக்கு இந்த நூல் கட்டாகிட்டே இருக்கும், அது என்ன ப்ராப்ளம்னு எனக்கு தெரியலை, நம்ம ராசி அப்படியோ என்னமோ தெரியலை. அப்புறமா ஃபுல்லாக சுற்றி ஸ்டிச் பண்ணிவிட்டு நம்ம ஓரத்தை அடிக்கலாம். ப்ளவுஸோட சைடெல்லாம் இருக்கிற த்ரெட்டை எல்லாம் நம்ம ரிமூவ் பண்ணி எடுக்கலாம். சின்ன சின்னதாக த்ரெட் இருக்கும், ஏன்னா நம்ம அங்கங்கே வந்து பிடிச்சி இழுத்து இழுத்துலாம் ஸ்டிச் பண்ணுறோம். அதனால் த்ரெட் இருக்கிறதெல்லாம் நீட்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம இப்படியெல்லாம் கட் பண்ணி எந்த ஒரு த்ரெட்டு பிசுறதும் இல்லாமல் கொடுக்குறப்ப தான் நம்ம பண்ணுற ஒர்க் நல்ல ஒரு ஃபினிஷிங்கில் இருக்கும். இல்லைன்னா அவங்க முகம் சுளிப்பாங்க, சரியா? அப்புறமா நம்மள்ட்ட தரமாட்டாங்க ஒர்க் வந்து நீட் இல்லை அப்படின்னு. ஸோ எல்லாம் நீட்டாக கிளாத்தை அடிச்சுட்டு இது மாதிரி ஸ்டிச் பண்ணி எடுத்ததுக்கு அப்புறமா ஒரு சின்னதாக ஒரு ஒன் இன்ச்சுக்கு ஒரு பீஸு கிளாத்து, லைனிங் கிளாத்தை தான். இதுவும் நல்ல பக்கத்தில் தான் ஃபஸ்ட்டு வச்சு அடிக்கணும். ஏன்னா நம்ம லைனிங் போட்டு மறைச்சி எடுக்கலை. ஃபஸ்ட்டே வந்து லைனிங் எதுக்கு அந்த கைக்கு வந்து ஒரு கட் கொடுத்துருக்கோம் இல்லை, அந்த கட்டுக்கு தான் நம்ம பண்ணியிருந்தோம். ஸோ அதுக்காக வேண்டி தான் அந்த ஓரத்துக்கு வந்து கிளாத் வச்சு அடிச்சுட்டு அதுக்கு அமுக்கு தையல் கொடுத்து மடித்து உள்பக்கமாக ஒரு அடி அடித்து விடுங்க. இதுக்கும் வேணும்னா நீங்கள் பீட்ஸ் ஒர்க்கு கொடுக்கலாம், தாராளமாக கொடுக்கலாம். நான் இந்த லாஸ்ட் பாருங்கள் நான் ஒர்க் பண்ணுறது. ஆனால் இதுக்கு வந்து எந்த ஒர்க்கும் கொடுக்கல, ஏன்னா ஹேங்கிங்ஸ் கொடுத்தனால அதுக்கு ஒர்க் கொடுத்தாலும் அவ்வளோ எடுபடாது, அதனால தான் கொடுக்கல. ரெண்டு ஸ்லீவையும் இது மாதிரி அடித்து வச்சுக்கோங்க. இப்போ கழுத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா இது மாதிரி ஸ்டிச் பண்ணி எடுத்திருந்தேன். கழுத்துக்கு வந்து நான் வந்து ஒரு மாதிரி பா ஷேப்பில் இந்த பல்லாக்கு டிசைன் எல்லாம் பண்ணுவாங்க ஆரி ஒர்க்குக்கு. ஸோ அந்த டைப்பில் தான், ஏன்னா இதில் ஹேங்கிங் சைடில் கொடுக்கறதுக்காக இப்படி ஸ்டிச் பண்ணியிருந்தேன். ஸோ இந்த ஒர்க்கு ட்ரை பண்ணுறவங்க கண்டிப்பாக இந்த கழுத்தை ஸ்டிச் பண்ணுங்கள். அப்போ தான் அந்த ஹேங்கிங்ஸ் நிறைய நமக்கு போடுறதுக்கு முடியும். இதுவும் கிளாத்தோட நல்ல பக்கத்தில் லைனிங்கை வைக்கணும். வச்சுட்டு இது மாதிரி அங்கங்கே பின் குத்திக்கோங்க. நான் ஊசி தான் குத்திருக்கேன். இதுவும் உள்பக்கமாக இருக்க டிசைனை தான் நம்ம அடித்து எடுக்கணும். ரொம்ப நீட்டாக இருந்துச்சு. இந்த ப்ளவுஸுக்கு பார்த்திங்கன்னா 700 ரூபாய் நான் வாங்கியிருந்தேன். 200 ரூபாய் தையக்கூலி போகும். அப்புறமா இதுக்கு ஒர்க் பண்ண திங்ஸு, ஒர்க்கிங் காஸ்ட் எல்லாம் சேர்த்து 700 ரூபா. தென் சாரிக்கு ஓரம் அடித்து கொடுத்துருந்தேன். லைனிங் அவங்களே தான் எடுத்து தந்திருந்தாங்க. ஸோ இது ஒர்த்தா இல்லையான்னு எனக்கு தெரியலை, ஆனால் நான் கரெக்டாக வாங்கியிருக்கேன். ஸோ நீங்கள் பார்த்துட்டு இருக்கவங்க எனக்கு கரெக்டாக நீங்கள் ரேட்டு கூட சொல்கிறீங்க.
ஆனால் இதுவரை எனக்கு ஒரு சிலர் தான் எனக்கு என்னது அதிக ரேட் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. எல்லாமே எல்லாருமே இது ஒர்த்து தான் சிஸ்டர், நீங்கள் அதிகமாக வாங்குங்கன்னு சொல்கிறீங்க. வேண்டாம், அப்படி அதிகமாக வாங்கன்னா நம்ம கரெக்டாக நியாயமான ரேட்டை வாங்கலாம் அப்படின்னு உள்ள இதில் தான் உங்கள்கிட்டையும் இதை நான் ஷேர் பண்ணுறது. அப்புறமா பார்த்தீங்கன்னா இதை வந்து எப்படி நான் ஸ்லீவ் ஸ்டிச் பண்ணேன் அதே மாதிரி தான் இப்போ உள்பக்கமாக நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு. கட்டிங்ஸ் கொடுக்கணும். எட்ஜஸ்ல எல்லாம் கட்டிங்ஸ் கொடுத்துக்கோங்க. உள்பக்கமாக கிளாத்தை உள்பக்கமாக திருப்பிட்டு ஸ்டிச் பண்ணால் மட்டும் போதும். ரொம்ப ஈஸியான நல்ல ஒரு ஒர்க்கு. ஸோ இது மாதிரி பேட்டர்னில் போடுறவங்க தாராளமாக நீங்கள் இந்த மாடலை ட்ரை பண்ணி பார்க்கலாம். சப்போஸ் உங்களுக்கு ஸ்டிச் பண்ண தெரியாட்டி கூட பிரச்சனை இல்லை. நீங்கள் உங்கள் டெய்லர்கிட்ட இதை ஒரு ஜஸ்ட் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் எடுத்து கொடுத்துட்டு இது மாதிரி ஸ்டிச் பண்ணி வாங்கினதுக்கப்புறமா இப்போல்லாம் பீட்ஸு ஸ்டோன்ஸ் எல்லாம் கடையிலே கிடைக்குது. 20 ரூபாய் 25 ரூபாய் பேக்கெட்டில் கிடைக்குது. ஸோ வாங்கி ட்ரை பண்ணுங்கள், சரியா? B7000 clue போட்டு ஒட்டுங்க. இது என்ன வச்சாலும் வாஷ் பண்ணாலும் போகாது. நான் வாஷிங் மிஷின்லேயே போட்டு ட்ரை பண்ணியிருக்கேன் ஆல்ரெடி. ஸோ நம்பி நீங்கள் வாங்கிக்கோங்க. இப்போ ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணியாச்சு. கழுத்து ஓரத்தை அடித்து எடுக்கிறேன். இதில் ஒரு சின்ன ஒரு மிஸ்டேக் பண்ணேன். என்னென்னா நான் அது உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். ஏன்னா கழுத்துக்கு வந்து நான் வந்து கொஞ்சம் கூட நீக்கி ஸ்டிச் பண்ணியிருக்கணும், இல்லைன்னா கட் பண்ணியிருக்கணும். ஏன்னா கடைசியில் இந்த இடம் தான் பார்த்தீங்களா, இந்த இடத்துல கொஞ்சோண்டு தான் வரும். ஸோ இந்த பேட்டர்ன் நீங்கள் ட்ரை பண்ணுறப்ப கொஞ்சம் கூட கழுத்துக்கு வீதியாக கொஞ்சம் லென்த் அதிகமாக அந்த இதை எடுத்துக்கோங்க. அது ஏன் சொல்கிறேன்னா இப்போ நம்ம திரும்பவும் கட் கொடுத்து இதை மடக்கி அடிக்கணும், அதுக்கு முடியாது. இப்போ கிராஸ் பீஸ் எடுத்திருக்கேன். கிராஸ் பீஸ் எடுத்து கழுத்துக்கு வச்சு தைக்கிறேன். நம்ம அதை நேர் பீஸ் தான் கைக்கு எடுத்திருந்தோம். இதை வந்து நல்ல பக்கத்தில் தான் வச்சு ஃபஸ்ட்டு ஸ்டிச் பண்ணணும். கரெக்டாக வளைச்சி ஸ்டிச் பண்ணிக்கோங்க. கிராஸ் பீஸ் எடுத்தனால வளைச்சி அழகாக ஸ்டிச் பண்ணலாம். இப்போது ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணதுக்கப்புறமா சின்ன சின்ன குட்டியாக கட்டிங் கொடுத்துக்கோங்க. கட் பண்ணுறது கழுத்துக்கு பொறுமையாக கட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் நீங்கள் நீக்கி ஸ்டிச் கட் பண்ணனாலும் கழுத்தோட ஷேப்பே போயிடும். ஸோ இந்த ஒரு கட்டிங்கை நம்ம பார்த்து தான் பண்ணணும். நல்லா ஷார்ப் கத்திரி இருந்ததுன்னா அதை வந்து கரெக்டாக நீங்கள் பார்த்து கட் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல பார்த்தீங்களா, எனக்கு அடிக்கிறதுக்கு கூட இடம் இல்லை. ஸோ நான் என்ன பண்ணினேன்னா நார்மல் நீடில் 8 எடுத்து அதில் த்ரெட்டு போட்டு நம்ம ஹம்மிங் பண்ணுவோம் எல்லா ப்ளவுஸுக்கெல்லாம், அந்த லைனிங் இல்லாத ப்ளவுஸுக்கு ஹம்மிங் பண்ணுவோம். அது மாதிரி நான் கை வச்சு கை நூல் போட்டே எடுத்திருந்தேன். ஆனால் நல்லா தான் இருந்துச்சு. கொஞ்சம் நல்லா ஸ்டிஃபாக நின்றுச்சு, பிரச்சனை இல்லை. இருந்தாலும் அது எனக்கு ஒரு குறை மாதிரி இருந்துச்சு. ச்சே, எல்லாத்தையும் பண்ணிட்டு கடைசியில் மண்டை மேலே இருக்க கொண்டையை மறந்துட்டோமே அந்த கதை மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ இந்த கழுத்தை நீங்கள் ட்ரை பண்ணுறப்போ இந்த தப்பை நீங்கள் பண்ணாதுங்க, சரியா? பாருங்கள், நல்ல ஒல்லி அழகாக தான் இருக்குது. ஆனால் அந்த இடம் வந்து கொஞ்சம் கூட வீதியாக இருந்தது தான் நல்லா இருக்கும். இப்போது ஒர்க் கொடுக்கறதுக்காக 2 பீட் எடுத்திருக்கேன். காப்பர் கலரில் தான் எடுத்திருக்கேன். எல்லாமே காப்பர் கலர் தான். ஏன்னா சாரியில் காப்பர் கலர் இருந்தால் நம்ம காப்பர் கலர் தான் ட்ரை பண்ணணும். கோல்டு சில்வர் இது ட்ரை பண்ணாதுங்க, சரியா? அப்புறமா இந்த பெண்ணை பற்றி கேட்டிருந்தீங்க. உண்மையிலே டிப்ஸ் இப்போ ஷேர் பண்ணுறதுக்கு டைமே இல்லை.
பாதி நேரம் சமையல்லே போயிடுது, அப்புறமா குட்டீஸை கவனிக்கிறதுல போயிடுது. ஸோ நான் கூடிய சீக்கிரமே டிப்ஸு ஸ்டார்ட் பண்ணுறேன், சரியா? இந்த பென் வந்து க்ளூ பென், இதில் வந்து சின்னதாக ஒரு க்ளூ கொடுத்துருக்காங்க. அதில் வந்து நம்ம டச் பண்ணிவிட்டு கிளிப் ஸ்டோனை நம்ம போட்டுனோன்னா அதில் அப்படியே தூக்கி வந்துடும். ஏன்னா கிளிப் ஸ்டோன் கொஞ்சம் வெயிட் உண்டு. அதனால் B7000 clue போட்டு 3 இடத்துல தான் clip stones, sorry B7000 glue வச்சுருக்கேன். 3 இடத்துலையும் இது மாதிரி ஸ்டோன்ஸ் வந்து டைமண்ட் ஷேப்புன்னு நினைக்கிறதுக்கு ஷேப் எனக்கு தெரியலை கரெக்டாக. ஆனால் நீங்கள் வந்து திலகம் ஷேப்பெல்லாம் யூஸ் பண்ணலாம், சரியா? இந்த ஒர்க்குக்கு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ 3 ஸ்டோன் தான் வச்சுருக்கேன். இடையில வந்து 2 பீடும் சீக்வன்ஸும் ஸ்டிச் பண்ணுறதுக்கு கணக்காக இடத்த விட்டுட்டு தான் ஒட்டுறேன், சரியா? இது சீக்கிரமாகவே காஞ்சிரும். ஃபேப்ரிக் க்ளூ வந்து அப்ளை பண்ணுறவங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க. வாஷ் பண்ண முடியாது ஃபேப்ரிக் க்ளூ யூஸ் பண்ணால். இந்த க்ளூ நம்ம யூஸ் பண்ணுறப்போ கண்டிப்பாக நமக்கு வந்து அது வாஷ் பண்ணாலும் போகாது. தென் வந்து ஷாம்பூவில் வாஷ் பண்ணுங்க, அதிகமாக தண்ணியில் ஊற வைக்காதுங்க. இந்த கிளிப் ஸ்டோன்ஸ் எல்லாம் சீக்கிரமாகவே கலர் போயிடும், ஃபேட் ஆகிரும். ஸோ அதிகமாக நான் விரும்ப மாட்டேன். இருந்தாலும் எனக்கு டைம் கிடையாது. நான் ஃபஸ்ட் ஜர்தூசி ஒர்க் தான் இதுக்கு கொடுத்துருந்தேன். அப்புறமா இதில் வந்து இடையில ஒயிட் ஸ்டோன்ஸ் கூட வச்சுருந்தேன். ஏன்னா முழுக்க மாதிரி இருந்துச்சு பார்க்குறதுக்கு. எப்போவுமே நான் இந்த ஒர்க் தான் பண்ணணும் அப்படின்னு எல்லாம் நினைக்கிறது கிடையாது. வேறு நான் ஒர்க் பண்ணி பார்த்து பிடிக்காமல் ஃபுல் ஹேண்டும் ஒர்க் பண்ணிவிட்டு எல்லாம் ரிமூவ் பண்ண நாட்களும் இருக்குது, சரியா? எனக்கே என்னோடய ப்ளவுஸ் எப்படி நான் பண்ணுவேன் அது மாதிரி ரசித்து தான் பண்ணுவேன். ஏனோ தானோன்னு கஸ்டமருக்கு தானே அப்படின்னு சொல்லி கொடுக்க மாட்டேன். அவங்களோட டைமிங் கேட்டு நான் இப்படி ஒர்க் பண்ணலை இப்படின்னு சொல்லி ரீசனை சொல்லி கொஞ்சம் ஹெவியாக ஒர்க் பண்ணி கொடுக்கறதுக்கு தான் பார்ப்பேன். எனக்கே திருப்தி இருக்காது. தென் நிறைய பேர் வந்து என்கிட்ட இந்த ஒர்க்கு தான் கொடுங்க அப்படின்னு, இந்த ஒர்க்கை பண்ணுங்க அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. என்கிட்ட சொல்லுவாங்க, உங்களுக்கு என்ன பிடிக்குதோ அதை பண்ணித்தாங்கன்னு. அப்போ எனக்கு கூடுதல் பொறுப்பு மாதிரி இருக்கும். ஏன்னா நம்ம மேலே ஒரு நம்பிக்கை வச்சுருக்காங்க. ஸோ பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு நினச்சேன். தென் இந்த ஒர்க்குக்குமே நான் ஃபஸ்ட்டு 2 எண்ட்லேயும் தான் பண்ணியிருந்தேன், அடுத்து இடையில பண்ணியிருந்தேன். நீங்கள் கவனிச்சிருப்பீங்க. ஏன்னா கரெக்டாக பொசிஷன் கரெக்டாக வருமானம் தெரியாது. இந்த ஸ்டோன்ஸ் அளந்து அளந்து நம்ம பண்ணுறதுக்கு இது மாதிரி 2 சைடும் பண்ணிவிட்டு அடுத்து நடுவில் பண்ணிவிட்டு திரும்ப கேப் இருந்தால் மட்டும் நம்ம இடையில கொடுப்போம் அப்படின்னு தோணுச்சு. ஸோ அதனால தான் இப்படி பண்ணேன். நிறைய பேர் இப்போ கொரியர் பண்ணுறீங்க. நேற்றைக்கு கூட ஒரு பார்சல் வந்துருச்சு. நான் என்னது பிரித்து கூட பார்க்கல. ஏன்னா இந்த எடிட்டிங் ஒர்க்கு எல்லாமே நான் தான் பார்க்குற மாதிரி இருக்குது. அதுக்குன்னு வேறு யாரையும் நான் வைக்கல. அதனால் என்னோடய ஒர்க்கை எல்லாம் ஃபினிஷ் பண்ணிவிட்டு அதை திறந்து காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ இன்னைக்கு விலாகில் நான் வந்து அதை உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். இப்போ இடையில வந்து திலகம் ஷேப்பில் கிளிப் ஸ்டோன்ஸ் கொடுத்துருக்கேன். அதுவும் காப்பர் கலர்லேயே கிடச்சிருச்சு எனக்கு. ஸோ காப்பர் கலர் தீம் இருக்கிறனால, அந்த ஜரி இருக்கனால நான் வந்து எல்லாமே காப்பர்லேயே போட்டிருந்தேன். ஸோ கரெக்டாக கிடச்சிருச்சு. சப்போஸ் உங்களுக்கு கிடைக்கலன்னா நீங்கள் ஒயிட் ஸ்டோன்ஸ் கூட யூஸ் பண்ணலாம். ஒயிட் கிளிப் ஸ்டோன்ஸ் யூஸ் பண்ணலாம்.
கோல்டு ட்ரை பண்ணலாமான்னு கேட்டால் ட்ரை பண்ணலாம். ஆனால் அந்த அளவுக்கு எடுப்பாக இருக்குமான்னு கேட்டால் எனக்கு தெரியலை. இப்போ கழுத்துக்கு சேம் ஒர்க்கு தான். இது வந்து எல்லா இடத்துலையும் நம்ம கரெக்டாக ரவுண்டு கழுத்துக்கும் ஒர்க் பண்ணலாம் இதே ஒர்க்கை. தென் பா நெக்கு, you neck எல்லாத்துக்குமே இந்த ஸ்டோன்ஸை யூஸ் பண்ணலாம். ஸோ இந்த ஸ்டோன்ஸ் நம்ம பண்ணுறப்போ நமக்கு ஈஸியாக இருக்கும், ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். சரியா? அப்புறமா சீக்வன்ஸு கொஞ்சம் டியூப் எடுத்து ஒரு இதில் வச்சுருக்கேன், ஒரு தட்டில். நீடில் நம்பர் 11 எடுத்திருக்கேன். இதுக்கு வித்தியாசங்கள் கேட்டிருந்தீங்க, நான் போடுறேன், கூடிய சீக்கிரமே போடுறேன். 3 நீடிலுக்கும் என்ன வித்தியாசம்? ஏன்னா நான் நம்பர் 11 சொல்கிறேன், 8 சொல்கிறேன், 10 சொல்கிறேன். ஸோ இதுக்கு என்ன டிஃப்ரெண்ட்டுன்னு நான் கூடிய சீக்கிரமே போடுறேன். சரியா? பிகினர்ஸாக இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ ஒரு 2 பீட் அண்ட் ஒரு சீக்வன்ஸ் எடுத்திருக்கேன். இதை நம்ம நீட்டாக அந்த 2 கிளிப் ஸ்டோனுக்கும் இடையில ஸ்டிச் பண்ணணும். சும்மா நீங்கள் குத்தி தைச்சாலே போதும். அடுத்து அதுக்கு அடுத்த சைடு இருக்கிற இடத்துல நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இது வந்து நல்ல ஃபில்லிங்காக இருக்குது. இந்த ஒர்க்கு சீக்கிரமாக நமக்கு ஸ்டிச் பண்ணுறதுக்கும் ஈஸி. சரியா? நிறைய நேரம் அப்படி உட்காந்து பொறுமையாக பார்த்து பார்த்து தைக்கணும்னு அப்படியும் கிடையாது. அழகாக ஒரு 2 பீட் ஒரு சீக்வன்ஸ் எடுத்து அப்படியே நீங்கள் குத்துனா போதும், பின்னாடி வந்துடும். ஸோ எண்டு நாட்டு போட்டுக்கோங்க. அடுத்ததில் ஸ்டார்ட் பண்ணுங்கள். தென் நான் இதில் வந்து காப்பர் கலரில் பால் பீடும் யூஸ் பண்ணியிருந்தேன். ட்ரையாங்குலர் ஷேப்பில் வந்து கிளிப் ஸ்டோன்ஸ் ஓட்டினேன். அந்த பிளேஸ் மட்டும் முழுக்க இருந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ அதுக்கும் நான் வந்து கிளிப் ஸ்டோன்ஸ் பீட்ஸ் ஸ்டிச் பண்ணியிருந்தேன். தென் பீட்ஸை வந்து ஒட்டாதுங்க. ஏன்னா ரவுண்டு பால் பீட் இருக்குமா, அதில் ஏதாவது நூல் பிடிச்சி இழுத்துன்னா அது அப்படியே பீட்ஸ் வந்து க்ளூவாக இருந்தாலுமே நமக்கு அது இலகிரும். ஸோ க்ளூ நம்ம ஒழுங்காக ஒட்டலைன்னா அது இலகிரும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் பண்ணுற ஒர்க்கை ப்ராப்பராக பண்ணுங்கள். நானும் நிறைய வீடியோஸ்லாம் பார்க்குறேன். கட் பீடாக இருந்தால் ஒட்டலாம், ரவுண்டு பால் பீடாக ஒட்டினா அது நிற்காது க்ளூவில். ஸோ நீட்டாக பண்ணுங்க ஒர்க்கை. அப்புறமா இது மாதிரி 2 சைடும் ஸ்டிச் பண்ணி எடுத்துருந்தேன். ஃபுல்லாக இதே மாதிரி தான் ஸ்டிச் பண்ணியிருந்தேன். எல்லா அந்த ஸ்டோன்ஸுக்கு இடையிலையும் இது மாதிரி 2 பீட் ப்ளஸ் ஒரு சீக்வன்ஸ். தென் இந்த ட்ரையாங்குலர் ஷேப்பில் ஒட்டினதுக்கு 3 mm பால் பீடு வந்து ஸ்டிச் பண்ணியிருந்தேன். காப்பர் கலரில் தான் எடுத்திருந்தேன். ஸோ நீட்டாக வந்து ஒர்க்கை முடிச்சிருந்தேன். ரொம்ப திருப்தியாக இருந்துச்சு. இந்த ப்ளவுஸ் நான் ஸ்டார்ட் பண்ணப்போ இருந்த படபடப்பு ஒர்க் பண்ணி முடித்ததுக்கப்புறம் எனக்கு கிடையாது. நானே நிறைய வாட்டி அதை ரசித்து ரசித்து பார்த்தேன். ஒவ்வொரு ப்ளவுஸுமே அப்படி தான். நான் ஒர்க் பண்ணுற டைமு என்னோடய ப்ளவுஸ் மாதிரி அப்படி நம்ம பண்ணினா மட்டும்தான் அது ஒரு நல்ல ஒரு அவுட்புட்டை கொடுக்கும். சரியா? ஏனோ தானோன்னு பண்ணினா காசுக்காக நம்ம ஒரு விஷயத்தை பண்ணும்போது அந்த பணத்தோட மதிப்பு தான் நமக்கு கண்ணு முன்னாடி தெரியும், அதோட அழகு நமக்கு தெரியாது. சரியா? ஸோ நம்ம பண்ணுறப்போ அந்த அழகை ரசித்து பண்ணுறப்போ அந்த பணம் பெரிய விஷயமா தெரியாது. ஆனால் பணம் தேவை தான், ஃப்ரீயாக ஓசியில் எதுவும் பண்ணி கொடுக்கறது கிடையாது. இருந்தாலும் நம்ம பண்ணுறப்ப நம்ம அந்த இடத்துல இருந்தால் எப்படி இருக்கும், அதை எல்லா விஷயத்துலையுமே அப்படி தானா. ஒரு பிரச்சனையாக இருந்தாலுமே அந்த இடத்துல நான் இருந்தால் எப்படி யோசிப்பேன், அதை தான் நினச்சி பார்ப்பேன். ஸோ அதே மாதிரி தான் இந்த ஸ்டிச்சிங்லேயும் ஸோ எனக்கு இது இப்படி ஒரு ப்ளவுஸ் கிடச்சா நான் இதை எப்படி ஒர்க் பண்ணால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுறேன். ஒவ்வொரு டெய்லர்ஸையும் இப்படி நினச்சி பண்ணால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ பிகினர்ஸாக இருக்கிறவங்களும் இதே மனநிலையில் நீங்கள் நல்ல எண்ணத்தோட பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ஒரு பெரிய ஒரு இடத்துக்கு உங்களால் போக முடியும். மனசில் எந்த ஒரு வஞ்சகமும் இல்லாமல் பண்ணுற ஒர்க்கு சக்ஸஸாக தான் முடியும். ஸோ அப்படியே நீங்கள் ட்ரை பண்ணிக்கோங்க. எனக்கு தெரிஞ்சதை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். தென் நான் வந்து ஹேங்கிங் பீட்ஸ் எடுத்திருந்தேன். இது வந்து நல்ல வெயிட் இல்லாத ஹேங்கிங் பீட்ஸ். ஸோ இதை கொஞ்சம் நம்ம லெந்தாக கொடுத்தா மட்டும்தான் அழகாக இருக்கும், பார்க்குறதுக்கு கொஞ்சம் வெயிட்டாக இருக்குது, இல்லைன்னா தூக்கி பிடிச்சிட்டு நிற்கும். சரியா? அப்புறமா காப்பர் கலரில் தான் எல்லா ஒர்க்கும் கொடுத்துருக்கோம். அப்போது சுகர் பீட்ஸும் வந்து காப்பர் கலர் தான் எடுத்திருக்கேன். கொஞ்சம் நிறைய வேணும். இப்போ 11 நீடில், நார்மல் நீடில் நம்பர் 11ஆம் நம்பர் ஊசி நீளமாக இருக்கனால அழகாக இப்படி கோர்த்து எடுக்கலாம். நிறைய பீட்ஸ் அதுலேயே நமக்கு இப்படி பண்ணும்போது வரும். கவர் வந்து ஒழுங்காக இருக்க மாட்டேங்குது. ஸோ அதில் ஒரு சின்ன ஒரு கட் கொடுத்துருந்தேன். இது வந்து ஆரி ஒர்க்குக்கும் பொருந்தும். ஆரி நீடில் வந்து ஹேண்டில் பண்ணுறவங்களும் இது மாதிரி பீட்ஸ் வந்து எடுக்கலாம். இப்போ வந்து ஒரு பீடு எடுத்திருந்தேன், ஒரு ஹேங்கிங் பீடு எடுத்திருந்தேன், ஒயிட் பீடு தான் எடுத்திருந்தேன். தென் ஒரு சுகர் பீடு. இப்போ இந்த சுகர் பீடை தள்ளிட்டு அந்த ஹேங்கிங் பீட், தென் எடுத்திருக்க சுகர் பீட், கோர்த்து வச்சுருக்க சுகர் பீட் எல்லாத்துலேயும் இப்போது நீட்டாக எடுக்கலாம். இது நீடில் நம்பர் 11ஆம் நம்பர் ஊசியானனால நீட்டாக நமக்கு இப்படி நீள் வாக்கில் போகுது. நம்பர் 10 நீடிலையும் இது பண்ணலாம். 10 நீடில் குட்டியாக இருக்கும். ஸோ உங்களுக்கு கிடைச்சா நீங்கள் வாங்கிக்கோங்க. ஆன்லைனில் எதுவும் நான் இதுவரை பார்க்கல, பார்த்தேன்னா உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன் எங்கேயாவது பார்த்தா. இதுவும் நான் கடையில் கேட்டு கேட்டு பீடிங் நீடில்னு இருக்குது, பீட்ஸ் கோக்குறதுக்குன்னே பீடிங் நீடில்ஸ்னு இருக்குது. சரியா? போனீங்கன்னா கடையில் இருக்க சாதனங்களை எல்லாம் வலிச்சு வாரிட்டு பாருங்கள். பார்த்துட்டு அவங்கள்ட்ட சொல்லுங்கள், இந்த நீடில் இல்லை வாங்கித்தாங்க. ரெகுலராக போகிற கடைனா நீங்கள் ரெகுலராக திங்ஸ் வாங்குகிற கடையில் நீங்கள் வாரி போட்டு பார்க்கலாம். ஏன்னா நீங்கள் டெய்லி கஸ்டமர்ல, ஸோ அவங்க எதுவுமே பண்ண மாட்டாங்க. அப்புறமா ஃபஸ்ட்டு நம்ம கோக்குற ஹேங்கிங்ஸ் வந்து ரொம்ப லெங்க்தாக இருந்துன்னா அடுத்து வந்து அதை விட கொஞ்சம் கூட ஷார்ட்டாக எடுத்துக்கிடணும். இப்படி குட்டி குட்டி குட்டியாக நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கோங்க. அப்புறமா ஃபுல்லாகவே இது மாதிரி ஸ்டிச் பண்ணி எடுக்கிறப்போ இதோட லுக்கே தனியாக இருக்கும். பார்த்தீங்களா, நீட்டாக வந்துருச்சு. ஸோ இனி நம்ம இதை கழுத்து மட்டும்தான் ஒர்க் பண்ணியிருக்கோம். இனி கைக்கு ஹேங்கிங்ஸ் கொடுக்கணும். கைக்கு ஆல்ரெடியே நான் நிறைய வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன் ஹேங்கிங்ஸ் கொடுக்குறது. ஸ்லீவை நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டிச் பண்ணலாம். ஸ்டிச் பண்ணதுக்கு அப்புறமா நம்ம ஹேங்கிங்ஸை வந்து ஸ்டிச் பண்ணி எடுக்கலாம். பாருங்கள், நீட்டாக வந்துருச்சு பார்த்தீங்களா. எனக்கே ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. நான் என் ஹஸ்பண்ட்கிட்ட கூட கேட்டேன், இது மாதிரி கட் கொடுத்து எனக்கு ப்ளவுஸ் போட ஆசைன்னு. நெக்ஸ்ட் டைம் நான் போடுறேன், கண்டிப்பாக போட்டு நான் வீடியோ எடுக்கிறேன். மோஸ்ட்லி வந்து இப்போ எல்லாம் அதிகமாக ஃபங்க்ஷன்ஸுக்கு தான் ஏதாவது நான் சாரி கட்டுற மாதிரி இருக்குது. ஸோ அந்த டைமு நான் ஹெவியாக ஒர்க் பண்ணி உங்களுக்கு கண்டிப்பாக போட்டு காட்டுறேன். நான் வேர் பண்ணி காட்டுற ப்ளவுஸுக்கு தான் நிறைய பேருக்கு பிடிச்சிருக்கு. ஸோ கண்டிப்பாக நான் போட்டு காட்டுற மாதிரி வீடியோ எடுத்து நான் போடுறேன். சரியா, ப்ளவுஸ் ஒர்க் பண்ணி. இப்போ இதுவும் ஹேங்கிங்ஸு நிறைய பீட்ஸ் எடுத்திருந்தேன். கொஞ்சம் இதுவும் லென்த்தாக தான் எடுத்திருந்தேன். நார்மலி நான் 3 பீட்ஸ் தான் எடுத்திருப்பேன். அந்த ஹேங்கிங் பீடு வந்து கிறிஸ்டல் பீடுனா நல்ல வெயிட்டாக இருக்கும். நான் ஈஸ்டருக்கு ஒரு ப்ளவுஸ் போட்டிருந்தேன் லாவெண்டர், அதில் வந்து கிறிஸ்டல் பீடு. அப்போது 3 பீடு கொடுத்தா போதும், அழகாக இருக்கும். ஸோ இதில் வந்து அப்படி கிடையாது.
இதுக்கு ஹேங்கிங் பீடு வந்து பிளாஸ்டிக் டைப்பில். ஸோ அது கொஞ்சம் வெயிட் இல்லாத மாதிரி இருந்து. தென் இது வந்து நான் ரொம்ப நெருக்கி நெருக்கி தான் கொடுத்துருந்தேன். கால் இன்ச்சு கேப்பு கூட கொடுக்கல, ரொம்ப நெருக்கி நெருக்கி கொடுத்துருந்தேன். ஸோ அப்போ தான் பார்க்க நல்லா இருந்து. ஏன்னா குட்டி பீடு பார்த்தீங்களா, பெரிய பீடுனா கொஞ்சம் கேப் விட்டு பண்ணால் நல்லா இருக்கும். இது வந்து நெருக்கமாக பண்ணால் தான் நல்லா இருக்கும், சின்ன பீடானனால, ஹேங்கிங் பீடு வந்து சின்னதாக இருந்தனால. அப்புறமா பார்த்தீங்கன்னா இது ஆன்லைனில் தான் வாங்கியிருந்தேன். அது எனக்கு கிளியராக தெரியலை, அது சொல்லலாமான்னு கூட தெரியலை. ஒரு சிஸ்டர் யூடியூப்பில் இருக்கவங்க தான். ஸோ அவங்கள்ட்ட இருந்து வாங்கியிருந்தேன். நீட்டாக வந்து பார்சல் வந்து நமக்கு கிடச்சிரும். பார்த்தீங்களா, கொஞ்சம் ஹேங் ஆகி நிற்காது, வெயிட் கம்மியானனால. அப்புறமா இதை லெங்க்த்தாக தான் போடுறேன், அப்போ தான் நல்லா இருக்கும். ஃபைனல் லுக் இப்படி தான் இருந்துச்சு. கஸ்டமர் வந்து எனக்கு அந்த ஃபோட்டோ ஷேர் பண்ணியிருந்தாங்க, பாருங்கள் பெஸ்ட்டாக இருக்குது பார்த்தீங்களா. கண்டிப்பாக இந்த ஒர்க்கை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு அந்த கஸ்டமர் வந்து நிறைய வாட்டி thanks சொன்னாங்க. யூடியூப்லேயே அவங்க வந்து சொல்லியிருக்காங்க, பாருங்கள் வேணும்னா ஜிஜின்னு நேமு. ஸோ அந்த சிஸ்டர் வந்து என்கிட்ட திரும்ப திரும்ப சேச்சி நന്നായിട്ടുണ്ടായിരുന്നു அப்படின்னு சொன்னப்போ எனக்கு பயங்கர ஹாப்பியாக இருந்து. ஸோ அந்த கஸ்டமரோட ஹாப்பினஸை பார்க்குறப்போ நமக்கு என்னடா இது பெரிய ஒர்க்கு, இன்னும் இதை விட பெஸ்ட்டாக பண்ணலாம் அப்படின்னு தோணும். ஸோ வீடியோ இஷ்டப்பட்டு காணும், இஷ்டப்பட்டால் லைக் செய்ய மறக்கരുത്. நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், சரியா? ஷேர் பண்ணுங்கள், வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். என்ன குறை இருந்தாலும் சொல்லலாம், ரேட்டும் எதாக இருந்தாலும் என்கிட்ட கமெண்டில் சொல்லுங்கள், நம்பரில் சொல்லுங்கள். Thank you.